வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
வணக்கம் உறவுகளே, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. உறவுகளே, நாங்கள் இப்பொழுது எங்கே போய்கொண்டிருக்கின்றோம் என்றால் மண்டைதீவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றோம். மண்டைதீவு என்பது சப்த தீவுகளில் ஒன்று, அதாவது யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற சப்த தீவுகளில் ஒன்று. அந்த தீவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கின்றோம். அந்த பண்ணை கடற்கரை என்று சொல்வார்கள். அந்த பண்ணை கடற்கரையில் இருந்துதான் எங்களுடைய அந்த பயணம் தொடங்கி இருக்கின்றது. இருமரங்கிலும் பார்த்தால் தெரியும், எங்கிலும் அந்த இறால் பிடிப்பதற்கான களங்கட்டிகள் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கான கொட்டில்கள் கூட போடப்பட்டிருக்கிறது. அப்படியே பார்த்து கொண்டு நாங்கள் மண்டைதீவை நோக்கி செல்லுவோம். பாருங்கள், இரு மரங்கிலும் கடலாக என்ன அழகாக இருக்கிறது பாருங்கள். அந்த மண்டைதீவுக்கு போகிறதுக்கு முதல், அதாவது இந்த சதுப்பு நிலத்தில், அதாவது இங்கு பல தாவரங்கள் இருக்கின்றது. அதாவது கண்டல் தாவரங்கள் என்று சொல்வார்கள். இந்த தாவரங்கள் கண்டல் காடு என்று சொல்வார்கள். அங்குதான் இந்த தாவரங்கள் இருக்கிறது. இங்கே இந்த தாவரத்தில் பாருங்கள், இந்த வேறு என்ன மேலே தெரிகிறது. அதாவது ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், தாவரவியலாளர்கள் சொல்கிறார்கள், இந்த வேர் தெரிவதற்கான காரணம் நைதர்சன் குறைபாடு என்று சொல்கிறார்கள். நைதர்சன் குறைபாடின் காரணமாகத்தான் இந்த வேர்கள் வெளியில் தெரிகிறது. நீங்கள் அந்த கூடுதலான தீவுகளுக்கு போனால் தெரியும், எங்கு பார்த்தாலுமே இந்த தாவரங்கள் தீவுகளுக்கு போகிற இடையில் இந்த கண்டல் காடுகளில் இந்த தாவரங்கள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். இதைவிட அந்த ஊரிகள் இந்த சதுப்பு நிலத்திலே கடற்கரையிலே சிறு சிறு ஊரியாக தென்படுவது இங்கு பெரிய ஊரியாக காணப்படும். பெரிய பெரிய ஊரி எல்லாம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதுதான் இந்த கண்டல் காடுகள். அந்த வீதியில் மரங்களே இருக்கிறது. இது அந்த சதுப்பு நிலம். இந்த சதுப்பு நிலத்திலே இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன ஊரியல். சின்ன சின்ன ஊரி என்று அது ஆளு சின்ன இல்லை, ஓரளவான பெரிய அளவிலான ஊரிகள் இங்கே காணப்படுகிறது. இவையெல்லாம் நடப்பட்ட தாவரம் போல் இருந்தாலும் உண்மையில் இவைகள் நடப்படுவதில்லை. அது காற்றின் மூலமோ விதைகள் பரவி ஆங்காங்கே வளர்ந்து வருகிற ஒரு தாவரமாக காணப்படுகிறது. இந்த சதுப்பு நிலத்திலே இந்த தாவரம் தான் அதிகமாக இருந்தாலும் பல வகையான தாவரங்கள் இதிலே வேறு வேறு வகையான தாவரங்கள் எல்லாம் இதிலே இருக்கின்றது பாருங்கள்.
கொஞ்சம் கால் புதைக்கும் தான் பாருங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிட்ட காட்டுற பாருங்க, இந்த பென்சில் கூர்மாய்த்தான் இந்த வேர்கள் இருக்கும். மேலே மேலே தெரியும். இந்த வேர்கள் மேலே மேலே வந்திருக்கும். அப்படியே மேலே மேலே அப்படியே தெரியும். பறவைகளின் சரணாலயம் என்றும் இதை சொல்கிறார்கள். அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்டா, கூடுதலான பறவைகள் இங்கு தஞ்சம் புகுகின்றன. ஒரு காலத்தில் ஒரு சீசன்லே கூடுதலான பறவைகள் வந்து இங்கு தஞ்சம் அடைகின்றன. இந்த வேறு அப்படியே புழிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நீர் வரும், நல்ல தண்ணி வரும். இந்த பார்த்தீங்கன்னா என்ன தண்ணி என்ன அழகாக இருக்கிறது பாருங்கள். அப்படியே பாருங்க, நாங்கள் மண்டைதீவை நோக்கி போவோம். மண்டைதீவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட யாழ் மாவட்டத்திலிருந்து 9-10 கிலோமீட்டராக இருந்தாலும் அந்த சப்த தீவுகளில் ஒன்றாக காணப்பட்டாலும் அங்கு பெரும்பாலான மக்கள் மீனவ தொழிலையும் அதாவது விவசாய தொழிலையுமே மேற்கொள்கிறார்கள். இருந்தாலும் இப்பொழுது விவசாயம் செய்வதிலே பல சிரமங்கள் இருப்பதனால் இந்த விவசாய தொழிலை விட்டுவிட்டு வேறு வேறு தொழில்களிலே ஈடுபடுகிறார்கள். கூடுதலாக மீனவ தொழிலை செய்கின்றார்கள். மீனவர்கள் மீனவ தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். உள்நாட்டு போரிலே பல ஊர்கள் பல தேசங்கள் பாதிப்படைந்தாலும் அதிலே பாதிப்படைந்த ஒரு ஊரிலே இந்த மண்டைதீவும் ஒன்று. பல மக்கள் இடம்பெயர்ந்து இன்று வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருந்தாலும் குறைந்தளவான மக்கள் தான் இன்றும் இங்கு குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட பல சிரமங்கள் இருக்கிறது. சிரமத்தில் ஒன்று என்னென்னா இந்த நன்னீர், அதாவது குடிநீர் இங்கு பெரும் தட்டுப்பாடாக இருக்கிறது. கூடுதலாக தீவு பகுதிகளிலே இந்த குடிநீர் தட்டுப்பாடு இருப்பது எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். இந்த மண்டைதீவிலையும் இந்த குடிநீர் தட்டுப்பாடு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. நாங்கள் அந்த கடற்கரைக்கு வந்து விட்டோம். கடற்கரையை நோக்கித்தான் வந்து கொண்டிருந்தோம். கடற்கரையை அண்மித்து விட்டோம். பாருங்கள் என்ன அழகாக இருக்கிறது இந்த கடற்கரை. உங்களுக்கு இந்த வடலியை பார்க்கத்தான் தெரியுது. வடலின்றது பனையில் சின்ன வடலின்னு சொல்றது. இந்த வடலியை பார்க்கத்தான் ஒன்று நினைவுக்கு வருகிறது. கூடுதலாக பனைகள் இங்கு அதிகமாக காணப்படுகிறது. பனை வளம் அதிகமான ஒரு பிரதேசமாகவும் மண்டைதீவு இருக்கிறது. இதுதான் இந்த கடற்கரை. கடற்கரைன்னு சொல்லும் பொழுது இங்கு மிக பெரும் ஒரு துறைமுகம் இருந்ததாக சொல்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்நியர்கள் பலர் ஆண்ட தேசம்தான் இலங்கை. அதிலே பலர் நாடுகாண் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கடல் வழியாக வந்திருக்கிறார்கள். அப்பொழுது பல துறைமுகங்களை அமைத்திருக்கிறார்கள். அதிலே மண்டைதீவிலேயும் ஒரு துறைமுகம் இருந்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது.
அதுக்கான இடங்கள் கூட இருக்கிறது. அந்த துறைமுக அமைத்ததற்கான இடங்கள் இருக்கிறது. இதுதான் அந்த கடற்கரை. பாருங்கள் என்ன அழகாக இருக்கிறது என்று. இன்று அந்த மீனவ தொழிலை செய்கின்ற நாள் இல்லாதன் காரணமாக மீனவர்கள் அதிகமாக இந்த கடற்கரையிலே தென்படவில்லை. அதனால் இது ஒரு வெறிச்சோடி போன ஒரு இடமாக தென்படுகிறது. உங்களுக்கு இதிலே இன்னும் ஒன்றை நான் நினைவுபடுத்த வேண்டும். கூடுதலாக 90ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலே அதிகளவான மக்கள் வேறு வேறு இடங்களில் இருந்து இங்கு மீன் பிடிப்பதற்காக வந்து கடற்கரையிலே சிறு சிறு குடிசைகள் அமைத்து இங்கு தங்கி நின்று மீனவ தொழிலை மேற்கொண்டு நீண்ட காலமாக மீனவ தொழிலை மேற்கொண்டு தமது வாழ்வாதாரத்தை கொண்டு சென்ற வரலாறெல்லாம் இந்த ஊருக்கு இருக்கிறது. பல குடும்பங்களை காப்பாற்றிய, பல குடும்பங்களுக்கு உணவூட்டிய ஒரு ஊராக இந்த மண்டைதீவு இருந்ததென்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். கிட்டத்தட்ட 90ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலே அப்பொழுது கூட உள்நாட்டிலே மிக பெரும் போரெல்லாம் நடந்து வந்தது. அதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த காலங்களில் எல்லாம் பலர் வந்து இங்கே தங்கி நின்று அதுக்கு இந்த ஊர் மக்கள் கூட நல்ல ஒரு ஆதரவு தெரிவித்தார்கள். அவர்களை வரவேற்று எந்தவித எதிர்ப்புமின்றி வந்து அந்த மீனவ தொழிலை செய்வதற்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். அதனால் அவர்கள் சுதந்திரமாக வந்து இங்கு தங்கி நின்று மீனவ தொழிலை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஓட்டிய வரலாறுலாம் இந்த மண்டைதீவுக்கு இருக்கின்றது. இன்னும் ஒன்று உங்களுக்கு இதில் நான் சொல்லணும் என்னென்னா, இந்த கூடுதலாக இங்கு மூலிகைகள் தாவரங்கள் அதிகமாக இருக்கிறதால உயர்தர மாணவர்கள், அந்த தாவர ஆய்வுகளை படிக்கின்ற மாணவர்கள் இங்கு வந்து பல ஆய்வுகளை செய்து போகின்ற ஒரு இடமாகவும் இந்த மண்டைதீவு இருக்கிறது. இது நீங்கள் பார்த்தா தெரியும், சங்கு என்று சொல்வார்கள். அதாவது கடலிலே பிடிபடுகின்ற உயிரினங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இதுக்குள் உள்ள உயிரினம் பெருசாக சாப்பிடுவதில்லை. அதனால் இதை அந்த வலையிலே, அவர்களுடைய வலையிலே பிடிபடும் போது எறிந்து விடுவார்கள். இது சாப்பிட்ற சங்கு தான். இது அதிகமாக சாப்பிட்ற சங்கு தான். இது என்னென்னு சாப்பிடுவது என்றால் சுடுநீரிலே போட்டு அவித்தால் தான் இது வெளியில் வரும். அதை எடுத்து பொரித்தோ கறியாச்சோ சாப்பிடலாம். இறைச்சி போல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. எங்கேயும் கிடைச்சா வேண்டி சாப்பிட்டு பாருங்க. இது சங்கு.
கூடுதலாக அந்த வலைகளிலே பிடிபடுகின்ற தேவையில்லாத பொருட்களை எல்லாம் திரும்பவும் கடற்கரையிலே வீசுகிற பழக்கம் அந்த மீனவ சமுதாயத்துக்கு இடையிலே இருக்கின்றது. அப்படித்தான் கொண்டு இங்கே வீசப்பட்டிருக்கிறது. தேவையில்லாத வலையிலே பிடிபட்டு தேவையில்லாதவற்றை இங்கே பல இடங்களிலே கொண்டு வீசப்பட்டிருக்கிறது. இது அப்படியே திரும்பவும் கடலோடு கடலாக சங்கமித்து போகின்ற வரலாறுலாம் இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள், பாருங்கள். இதுவும் ஒரு வகை சங்குதான். இது கடலில் பிடிபடுற ஒரு உயிரினம் தான். ஆனால் இது நாங்கள் உண்பதற்கு எடுப்பதில்லை. இருந்தாலும் அந்த வெளிநாடுகளில் சில நாடுகளில் இதை உண்பதற்கு எடுப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே இது உண்பதற்கு நாங்கள் எடுப்பதில்லை. இதை நாங்கள் திரும்பவும் கடலிலே விடுவோம் அல்லது கடலிலே கரையிலே எறிந்து விடுவோம். ஒரு ஸ்டார், அந்த ஒரு நட்சத்திரத்தின் வடிவில் தான் இது இருக்கும். ஓடும் பொழுது மிகவும் அழகாக இருக்கும். தண்ணீரிலே ஓடும் பொழுது மிகவும் அழகாக இருக்கும். மண்டைதீவிலே இருக்கின்ற மிக பெரும் தேவாலயங்களில் இது ஒன்று உங்களுக்கு தெரியும். இலங்கையை ஆண்ட பல அந்நியர்கள், அதாவது போர்த்துகீசரும் சரி, ஒல்லாந்தரும் சரி, ஆங்கிலேயரும் சரி, பல தேவாலயங்களை கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக, தங்கள் தங்கள் தேவைகளுக்காக, மதங்களை பரப்புவதற்காக பல பல தேவாலயங்களை கட்டியிருக்கிறார்கள். அதிலே கட்டப்பட்ட தேவாலயம் சிறிதாக இருந்தாலும் பிற்பாடு கிறிஸ்தவ மக்களினால் அது பெரிதாக கட்டப்பட்டு மிகவும் பெருவிழாவாக இந்த பெருநாட்களிலே பெருவிழா இங்கு நடைபெறும். அந்த தேவாலயத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இது மண்டைதீவிலே இருக்கின்ற மிக பெரும் தேவாலயம். இப்பொழுது அதற்கான திருவிழா காலங்கள் வரப்போகிறது. அதற்காக திருத்த வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். பெருநாள் என்று சொல்வார்கள், அவருடைய பெருநாள். அதுக்காக திருத்த வேலைகளிலே ஈடுபடுகிறார்கள். இங்கே பாருங்கள், பணியாளர்கள் நின்று மின்னொளி பாய்ச்சுவதற்காக அதற்கான பொருட்களை பூட்டி கொண்டிருக்கிறார்கள். திருத்த வேலைகளும் நடைபெறுகிறது. அதைவிட அலங்காரங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள், பாருங்கள். இலங்கையை ஆண்டவர்கள் தங்களுடைய மதங்களை பரப்பதற்காக ஆரம்பித்த அந்த மத வழிபாட்டு இடங்கள் இப்பொழுது மிக பிரமாண்டமாக மக்களினால் கட்டப்பட்டு மிக நேர்த்தியாக அழகாக கட்டப்பட்டு அவர்கள் அதிலே வழிபட்டு வருகிறதை நீங்கள் எங்குமே காணலாம்.
இது மண்டைதீவிலே இருக்கின்ற ஒரு பாடசாலைகளில் ஒன்று. பல பாடசாலைகள் இருக்கின்றது, அதிலே இதுவும் ஒன்று. அதாவது ஜே என்ற யாழ்ப்பாண jaffna மண்டைதீவு RC வித்தியாலயம் என்றது. இந்த பாடசாலையில் கூட திருத்த வேலைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் கொஞ்சம் சிறிய பாடசாலையாக இருந்தாலும் இப்பொழுதும் அதில் திருத்த வேலையில் நடைபெற்றாலும் மாணவர்கள் இன்றைய நாள் பாடசாலை இல்லாததன் காரணமாக மாணவர்கள் இன்று சமூகம் அளிக்கவில்லை. ஒரு பாடசாலை மண்டைதீவிலே அதிகளவான மாணவர்கள் இந்த பாடசாலையிலே கற்பதாக இங்குள்ள ஊர் மக்கள் சொன்னார்கள். இப்பொழுது அந்த பாடசாலையை நீங்கள் பார்க்கலாம். மண்டைதீவிலே பல இந்து கோயில்கள் இருக்கிறது. அதிலே ஒரு கோயில் தான் இது. இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு திருவிழா நடைபெற்றது இன்று. அந்த தீர்த்தத்துக்கான நாள் இருந்தாலும் அது நிறைவடைகின்ற பொழுது அதனால் மக்கள் குறைவாக காணப்படுகிறார்கள். இந்து கோயில்கள், அதாவது இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னர்கள் செய்த மிகவும் முக்கியமான கர்மங்களில், அதாவது நன்மை தரும் கர்மங்களிலே இந்த கோயில்களை கட்டியதும் ஒரு நன்மையான ஒரு விடயம்தான், நல்ல ஒரு விடயம்தான். அதிலே கட்டப்பட்ட ஒரு கோயில்தான் இது. இந்த கோயிலின் தீர்த்த நாள் என்று அது நிறைவடைகின்ற நேரம், அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். பாருங்கள். கூடுதலாக எல்லா கோயில்களுமே இந்திய சிற்பிகளினால் தான் இந்த சிலைகள் செய்யப்படுவது. ஆனால் இப்பொழுது உள்ளூர் சிற்பிகளும், உள்ளூர் எங்களுடைய உள்நாட்டு சிற்பிகளும் இந்த சிலைகளை மிக நேர்த்தியாக செய்ததன் காரணமாக அவர்கள்தான் இந்த கோயிலை கட்டியதாக, கோயிலுக்கான சிலைகளை செய்ததாக இங்குள்ள மக்கள் சொல்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது இந்த வயல் நிலங்கள். அதாவது நான் சொன்னேன் தானே, இங்கு வயல் செய்யும் மக்களும் விவசாயிகளும் கூடுதலாக இருக்கிறார்கள் என்று. இருந்தாலும் இப்பொழுது அந்த விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது குறைவாக இருக்கிறது. காரணம் கேட்டால் சொல்கிறார்கள், அதிகளவிலான கூலிகள், உரத்தட்டுப்பாடு என்பவற்றின் காரணமாக அதிகளவான மக்கள் விவசாயத்திலே ஈடுபடுவதில்லை என்று இங்குள்ள மக்கள் குறை கூறிக்கொள்கிறார்கள். அந்த வயல் நிலங்களைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். பாருங்கள், மண்டைதீவிலே நிறைய வயல் நிலங்கள் எல்லாம் இருக்கின்றது. எல்லாமே வயல்கள் செய்யப்படாத நிலங்களாகவே, தரிசு நிலங்களாகவே இருக்கின்றது. இருந்தாலும் மிக அழகாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.